நெல்லை மாவட்டம் ஜமீன் சிங்கம்பட்டியில் உள்ள தோட்டத்திற்குள் அதிகாலை புகுந்த கரடி மக்களின் நடமாட்டத்தை கண்டு அப்பகுதியில் உள்ள தென்னை மரத்தின் மேல் ஏறிக்கொண்டது. மூன்று மணி நேரத்திற்கு பின் கரடி கீழே இறங்கியது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சுடலைக்குமார், கரடியை இறக்குவதற்காக என்னென்ன முயற்சிகளை எல்லாம் வனத்துறையினர் பொதுமக்கள் எடுத்தனர்?
வணக்கம் தேவேந்திரன். நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அருகே உள்ள ஜமீன் சிங்கப்பட்டியில் தோட்டம் ஒன்றில் இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு கரடி நடமாட்டத்தை கண்ட பகுதி மக்கள் கரடியை விரட்டுவதற்காக அருகில் இருந்த மற்றொரு மக்களையும் சேர்ந்து கொண்டு அந்த கரடியை விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இந்த கரடியானது மக்களுக்கு பயந்து கொண்டு இந்த தோட்டத்தில் இருந்த தென்னை மரம் ஒன்றின் மீது ஏறியது. தொடர்ந்து அந்த கரடியை விரட்டுவதற்கு பொதுமக்கள் முயற்சி செய்தனர். தொடர்ந்து வனத்துறையினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டு வனத்துறை சம்பவ இடத்துக்கு வந்தனர். வந்து அந்த கரடியை விரட்டுவதற்காக வான வேடிக்கைகளை வெடிக்க செய்தும் கம்புகளை வைத்து விரட்டியும் அந்த கரடியானது சுமார் மூன்று மணி நேரம் போராடியும் அந்த கரடி இறங்கவில்லை. தொடர்ந்து ஒரு டயரின் மீது தீயை கொளுத்தி கொண்டு அந்த தீப்பந்தத்தை வைத்து அருகில் இருந்த மற்றொரு தென்னை மரத்தின் மீது ஒருவர் ஏறிக்கொண்டு அந்த கரடியை விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அந்த தீப்பந்தமானது அந்த தென்னை மரத்தில் பற்றியதன் காரணமாக அந்த தென்னை மரம் வந்து தீப்பற்றி எரிய தொடங்கியது. தொடர்ந்து அப்பொழுதுதான் கரடியானது அந்த வெக்கை தாங்க முடியாமல் கீழே இறங்குவதற்கு முயற்சி செய்தது. தொடர்ந்து வனத்துறையினர் பகுதியில், அதாவது கரடி இங்கு வந்து த தகவலை தெரிந்த சுற்றியுள்ள கிராம பகுதியில் உள்ள அனைத்து மக்களும் இந்த கரடியை காண்பதற்கு குவிந்துள்ளனர். தொடர்ந்து அவர்களை சிறிது தூரம் அப்புறப்படுத்திவிட்டு அந்த கரடியானது தீயின், அதாவது தென்னை மரத்தில் வந்து தீ அதிகரித்ததன் காரணமாக அந்த கரடியானது தொடர்ந்து சுமார் மூன்றரை மணி நேரத்துக்கு பின்னாக தற்பொழுது அந்த தென்னை மரத்திலிருந்து அதுவாக இறங்கி தற்பொழுது காட்டுக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனை விரட்டும் பணியில் வனத்துறையினரும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இந்த அதாவது எப்படி இந்த கரடியை விரட்டுவதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்தார்கள் என்பது குறித்து வனவர் நம்மோடு இணைந்திருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம். இன்று காலை ஆறு மணிக்கு இந்த கரடியானது இங்கு வந்திருந்தது. இப்போ அதை விரட்டுறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை நம்ம எடுத்தோம்?
சார், இப்போது முதல்ல வந்து முதல் கட்டமாக நம்ம வான வேடிக்கை போடக்கூடிய வெடியை வச்சு நம்ம அதை விரட்டலான்ட்டு ரெண்டு நான் ஒரு நாலு வெடிகள் வெடிக்க செய்தோம். ஆனால் அது போகலை. அது மேலும் பயந்து மரத்தை இறுக்கி பிடிச்சிக்கிடுச்சு. அப்புறமா என்ன பண்ணோன்னா, நம்ம களை க கம்பு வச்சு பக்கத்து மரத்தில் ஒருவரை ஏற வச்சு, பக்கத்து தென்னை மரத்தில் ஏற வச்சு நம்ம கொஞ்சம் அதை டீஸ் பண்ணி பார்த்தோம். ஆனால் அது அதுக்கும் இறங்கலை. இப்போ அடுத்தபடியாக என்ன பண்ணிக்கணும்னா, அது பயப்படக்கூடிய தீ அப்படிங்கிற ஒன்றை நம்ம அதுக்கு லேசாக அந்த கம்பிலே பொருத்தி காட்டி அந்த புகையை காட்டி அதை இறங்க வைக்கலான்னு முயற்சி பண்ணோம். இப்போ அதை காட்டணும். அதை காட்டும்போது அது கரெக்டாக அந்த தீக்கு பயந்து இறங்கிருச்சு. கடைசியாக என்னென்னா, அந்த காஞ்ச அந்த சின்ன சில்லாட்டைன்னு சொல்லக்கூடிய அந்த இதில் பிடிச்ச தீயை வந்து நம்ம சார்பாக வந்து நண்பர் அணைச்சிட்ருக்கிறாரு. இப்போ கரடி வந்து தற்சமயம் வந்து சேஃப்டியாக வெளியே போயிடுச்சு. நம்ம ஸ்டாஃபு வந்து துரத்தி காட்டுக்குள்ளே உள்ளே விடுறதுக்காக இப்போ போயிட்டுருக்காங்க. பின்னால் ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்காங்க. கரடிக்கு எந்த பாதிப்பு இல்லை. வேறு எந்த விதமான பொதுமக்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் வனத்துக்குள்ளே துரத்திட்டோம்.
தேவேந்திரன் அவர் கூறிய கருத்துக்களை கேட்டிருப்பீங்க. காலை ஆறு மணி முதல் தொடர்ந்து இந்த பகுதி மக்கள் கரடியை கண்டு அச்சமடைந்து கொண்டிருந்தனர். வனத்துறையின் பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு பின்பு தற்பொழுது அதாவது இந்த கரடியானது மக்களை கண்டு பயந்து தான் அந்த தென்னை மரத்தை இறுக்கி பிடித்துக் கொண்டிருந்தது. தொடர்ந்து தீப்பந்தத்தை வைத்து அந்த கரடியை விரட்டும் பொழுதுதான் தீ பற்றியது. அதன் உடலில் பற்றிய போது அதை அணைத்து கொண்டு மீண்டும் அதிலே இருக்க முயற்சி செய்தது. இருந்த போதிலும் அதிகமான அளவில் தீ பற்றதன் காரணமாக அந்த கரடியானது இறங்கி வனத்திற்குள் ஓடியது. அதனை விரட்டு அதாவது காட்டுக்குள் விரட்டும் பணியில் வனத்துறையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். சுமார் மூன்றரை மணி நேரம் போராட்டத்துக்கு பின்பு இந்த கரடியானது இறங்கியுள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாக, அதாவது கடந்த அண்மை காலமாகவே நெல்லை மாவட்டத்தில் கரடிகள் அடிக்கடி ஊருக்குள் வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்னவென்றால் வனத்துறையில் அதற்கு தேவையான நீரும் உணவும் இல்லாத காரணத்தினால் அந்த உணவுகளை தேடி, அதாவது மலை மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள அந்த விவசாய தோட்டங்களில் தனக்கு தேவையான அந்த உணவுகளை தேடி வரும்போது மக்களை கண்டு அச்சமிட்டு தான் இது போன்ற செயலில் கரடி ஈடுபட்டு வருவதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். தேவேந்திரன்.
சுடலைக்குமார், இந்த கரடி எப்பொழுது வனத்தை விட்டு வெளியே ஊருக்குள் வந்தது? இந்த கரடி குறித்து, இந்த கரடி வந்தது குறித்து அந்த ஊர் பொதுமக்கள் என்ன மாதிரியான கருத்துக்களை தெரிவிக்கின்றனர்? சுடலைக்குமார்.
கண்டிப்பாக தேவேந்திரன், இன்று காலை சரியாக ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு மணிமுத்தாறு அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியிலிருந்து இந்த கரடியானது இந்த ஜமீன் சிங்கப்பட்டி உள்ள இந்த தோட்டத்திற்கு வந்துள்ளது. அண்மை காலங்களாக, அதாவது கடந்த இரண்டு வாரங்களாகவே இந்த கரடியானது அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை அரிப்பு அடிவாரத்தில் உள்ள அந்த தோட்ட பகுதியில் அடிக்கடி வந்து சென்றதாக இப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து இன்றைய தினம் அதே போல் தன்னுடைய உணவு தேடி ஒரு தோட்டத்திற்கு அருகே வந்தபோதுதான் மக்கள் ஒருவர் பார்த்திருக்க அதனை விரட்டும் போதுதான் இந்த கரடியானது தென்னை மரத்தில் ஏறி மக்களுக்கு பயந்து கொண்டு இருந்தது. தொடர்ந்து பல்வேறு போராட்டத்துக்கு பிறகு இந்த கரடியானது இறங்கியுள்ளது. தொடர்ந்து இது குறித்து நம்முடைய பேசுகிற இந்த பகுதியோட சேர்ந்த ஒருவர் நம்முடைய இருந்திருக்கா சொல்லலாம், பார்க்கலாம். சொல்லுங்க, கரடி எப்போ பார்த்தீங்க, என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்தாங்க?
இது காலையில் வந்து வெடி போட்டு கலைச்சி பார்த்தோம். அப்புறம் வந்து ஆள் வச்சு கம்பு வச்சு தீ வச்சு இது பண்ணி விட்டோம். ஆ
இது போன்று தொடர்ந்து இந்த கரடி வந்து இந்த பகுதியில் நடமாட்டம் இருக்குதா? இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை.
தேவேந்திரன் அவர் கூறிய கருத்துக்களை கேட்டிருப்பீங்க. இந்த கரடியானது காலை முதல் பொதுமக்கள் அச்சத்துடன் இருந்து வந்தனர். தொடர்ந்து வனத்துறையின் ஏற்பட்ட வனத்துறையினர் மேற்கொண்ட ஒரு தீவிர நடவடிக்கையின் காரணமாக கரடியானது காட்டுக்குள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தேவேந்திரன்.
சுடலைக்குமார், நீங்கள் சொல்லும் பொழுது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டீர்கள். கடந்த சில மாதங்களாக வனத்திலிருந்து வனவிலங்குகள் ஊருக்குள் உணவை தேடி வருகின்றன என்ற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தீர்கள். வனவிலங்குகள் ஊருக்குள் வராமல் இருக்க வனத்துறையினர் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை வனப்பகுதியில் எடுத்து வருகின்றனர்?
கண்டிப்பாக தேவேந்திரன், நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரையில் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகமானது அமைந்துள்ளது. இந்த பகுதிகளில் அதிக அளவிலான யானைகளும் கரடி, மான், சிங்கம், மான் போன்ற வனவிலங்குகள் அதிக அளவில் வசிக்கின்றன. இவைகள் அங்கிருந்து வனப்பகுதியிலிருந்து வெளியே வருவதற்காக வனப்பகுதி எல்லையில் சூரிய மின்வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி அகழிகள் அமைக்கப்பட்டும் அந்த வனவிலங்குகள் ஊருக்குள் புகாமல் இருக்கிறதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றன. இருந்த போதிலும் ஒரு சில இடங்களில் இருக்கின்ற அந்த பாதையின் காரணமாக தொடர்ந்து இந்த கரடியானது ஒரு சில இடங்களில் தன்னுடைய உணவை தேடி இந்த விவசாய தோட்டத்திற்கு, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள அந்த விவசாய தோட்டத்திற்குள் உணவை தேடி வரும்போதுதான் இது போன்று ஒரு சில நேரங்களில் பொதுமக்களை கண்டு அச்சத்தில் ஏற்பட்டதன் காரணமாக தோட்டத்திற்குள் பயந்து இது ஒளிந்து கொண்டிருக்கிறது ஒளிந்து கொள்கிறது. இது போன்ற செயல்கள் தான் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னாக மூளைக்கரப்பட்டி என்ற இடத்தில் அந்த வனப்பகுதியில், அதாவது களக்காடு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலிருந்து அந்த கரடியானது ஊருக்குள் வந்தது. தொடர்ந்து அதை இரண்டு நாட்கள் போராடி வனத்துறையினர் அதை வனத்திற்குள் விரட்டி வைத்தனர். தொடர்ந்து அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னால் கடந்த மாதம் களக்காடு பகுதியில் இதே போன்று ஒரு கரடி கூண்டுக்குள் சிக்கியது. அதற்கு அடுத்த வாரம் பார்த்தோமானால் அதே களக்காடு அருகே கரடி ஒன்று வந்ததன் காரணமாக வனத்துறையினர் அதாவது தன் உணவை தேடி வரும்போது அருகில் உள்ள கிணற்றுக்குள் விழுந்தது. தொடர்ந்து வனத்துறையினர் வலைகளை விரித்து அதனை விரட்டினர். இதே போன்ற செயல்தான் தொடர்ந்து வன விலங்குகளானது தொடர்ந்து இது போன்று வந்து கொண்டிருக்கிறது. அதனை தடுக்கும் நடவடிக்கைகள் அகழிகள் அமைத்தும் மின்வேலிகள் அமைத்தும் அந்த வனவிலங்குகள் ஊருக்குள் வராமல் இருப்பதற்கான நடவடிக்கைகளை தொடர்ந்து வனத்துறையினர் எடுத்து வருகின்றனர். தேவேந்திரன்.
சுடலைக்குமார், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.